நாம் எல்லாரும் ஆஃபீஸில் சந்திக்கிற பிரச்சனைகள் இல்லை Office politics, இந்த வார்த்தையை கேட்டாலே நம்மள பல பேருக்கு வெறுப்பு வரும், இல்லைனா கடுப்பாகும். நாம் எல்லாருமே மொத மொத ஒரு வேலையில் போய் சேரும்போது இப்படி தான் நினச்சிருப்போம். நாம் யார் வம்பு தும்புக்கும் போகாமல், தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகாமல், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சின்சியராக இருந்தாலே போதும், நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம்னு நினைப்போம். ஆனால் நிஜத்துலேயும் அப்படி தான் நடக்குமான்னு கேட்டால் துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான இடங்கள்ல அப்படி நடக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். யார் வேலையே பார்க்காம வளவலன்னு பேசி வாயால் வடை சுடுறாங்களோ அவங்களுக்கு தான் எல்லா நல்ல பேரும் போய் சேரும். ஆனால் வேலையில் சின்சியராக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை தரவே மாட்டாங்க. காரணம், அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் திறமையை பார்த்து கொடுக்கறதுக்கு பதிலாக ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு ஃபேவரபுளான ஆட்களுக்கு போய் சேர்றதால தான். சரி, ஆஃபீஸ்னாலே இப்படி தானே தெரிஞ்சு போச்சு. இப்போது இந்த மாதிரி பாலிடிக்ஸ்ல இருந்தெல்லாம் தப்பிச்சு எப்படி நம்ம முன்னேறி வந்து நமக்கான ப்ரொமோஷன்ஸையும் நல்ல பேரையும் நிம்மதியும் தக்க வச்சுக்கலாம்ன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நம்ம சாதாரணமாக தெரிஞ்சுக்க போகிறதில்ல. பகவத்கீதையில கிருஷ்ணரே இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லியிருப்பாரு. அதை நம்ம Office politics பிரச்சனைகளோட இணைச்சி தான் நமக்கு தேவையான கருத்துக்களை புரிஞ்சுக்க போகிறோம். குருக்ஷேத்திர போர்ல சூழ்ச்சிகள் நிறைஞ்ச எதிரிகளுக்கு நடுவுல இருந்த அர்ஜுனன் பலவிதமான குழப்பங்களோடும் பதட்டத்தோடையும் நின்றுட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையும் நம்மளோட ஆஃபீஸ் சூழ்நிலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நம்மளை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவங்க, வேலையை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறவங்க, நம்மளை அடிமையா நடத்தணும்னு நினைக்கிறவங்கன்ற மாதிரி பல பேர் பல விதமா நம்மளை சூழ்ந்து இருப்பாங்க. ஆனா விஷயம் இதுதான். குருக்ஷேத்திர போர்ல கிருஷ்ணர் அர்ஜுனனை போர்க்களத்தை விட்டு ஓட சொல்லல. மாறாக தெளிவான சிந்தனையோடையும் நிதானத்தோடையும் எதிரிகளை எதிர்த்து போராட சொன்னாரு. இதே மனசுதான் நாம வேலை செய்யற இடத்துலயும் நமக்கு இருக்கணும். சரி, இப்போ நாம இந்த பிரச்சனைகளை கடந்து வர்றது எப்படின்னு பாக்கறதுக்கு முன்னாடி எப்படி மற்றும் எதனால இந்த Office பாலிடிக்ஸ்ன்றது உருவாச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே ஆஃபீஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட மனசும் எதை சார்ந்து இருக்கும்னா அவங்களோட இலக்கு அப்படி இல்லைன்னா பயம் சார்ந்து தான் இருக்கும். ஒரு சில பேர் எப்படியாவது ப்ரொமோஷன் வாங்கிடணும், நல்ல பேர் எடுத்துடணும், எல்லார விட நம்ம தான் சக்தி வாய்ந்த ஆளா மாறணுன்றதை நோக்கி மட்டுமே செயல்படுவாங்க. ஒரு சில பேர் எங்க நம்ம வேலை போயிட போதோன்ற பயத்துல அதை தக்க வச்சுக்கிறதுக்கான உழைப்புல இறங்காம நல்லா வேலை செய்யறவனை அங்கிருந்து துரத்திடணும்னு குறுக்கு வழியில யோசிச்சு அவங்கள பத்தி புரளி பேசுறது, முன்னாடி நல்லா சிரிச்சு பேசிட்டு பின்னாடி அவங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்றதுன்னு இறங்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் மட்டும்தான் அமைதியா இருந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ரெண்டு விதமான ஆட்கள் தான் ஆஃபீஸ்ல அதிகமா இருக்கிறதால நம்மளை பார்த்தா மட்டும் அவங்க கண்ணுக்கெல்லாம் ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த இடத்துல தான் பாலிடிக்ஸ் அப்படின்றதும் நடக்க ஆரம்பிக்கும். இது சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனியில் தொடங்கி இன்டர்நேஷ்னல் கம்பெனி, பிஸ்னஸ் நடக்கிற இடம்னு உலகத்தில் எல்லா இடத்துலையும் கிருமி மாதிரி பரவி இருக்கு. எப்படி குருக்ஷேத்திர போற அர்ஜுனன் தவிர்க்க முடியாத நிலையில இருந்தாரோ அதே மாதிரி நம்மளாலையும் இந்த ஆஃபீஸ் பாலிடிக்ஸை தவிர்க்கவே முடியாது. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இந்த மாதிரியான பாலிடிக்ஸ்ல சிக்கி உங்க நிம்மதியை இழக்க போறீங்களா, இல்ல அதே இடத்துல இருந்து சாதுரியமா விளையாடி எல்லாரையும் விட மேலோங்கி வளர்ந்து வர போறீங்களா? கிருஷ்ணர் கீதையில என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்தோஷமும் துக்கமும் நிரந்தர தன்மை இல்லாதது. பருவ காலங்கள் எப்படி மாறி மாறி வருமோ அதே மாதிரி ஒரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் போகும். நம்மளோட வேலை அதனால தடுமாறிடாம அதையெல்லாம் சகிச்சு கடந்து வர்றது மட்டும்தான்னு சொல்லியிருக்காரு. ஆஃபீஸ் பாலிடிக்ஸும் இந்த மாதிரி தான். ஒரு சில நாள் நாம எல்லாராலையும் பாராட்டப்படுவோம், இன்னும் ஒரு சில நாள் நம்ம அதே நபர்களால புறக்கணிக்கவும் படுவோம். இதை எல்லாத்தையும் நம்ம மனசுல எடுத்துக்கிட்டு புழுங்க ஆரம்பிச்சோம்னா கடைசியில கேடு நமக்கு தான். மன உளைச்சலாகாம பாலிடிக்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கான முதல் விதிமுறை இதுதான். நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நம்மளை பாதிக்காதபடி, நாம மனசை கலங்கடிக்காதபடி உறுதியா நம்ம மனசை கட்டமைக்கணும். ஏன்னா நம்ம இந்த உறுதியான நிதானத்தை இழந்துட்டோம்னா நம்மளை சுத்தி நடக்கிற சவால்ல தோத்த மாதிரி நம்மளுக்கு எதிர்ப்பா நடக்கிற சூழ்ச்சிகள் நம்மளை கடுப்பாக வைக்கும். நம்மளை வம்பிழுத்து கலாய்க்கிறவங்கள ஓங்கி மூஞ்சிலேயே குத்தனம் போல இருக்கும். நமக்கு சேர வேண்டிய நல்ல பேரை இன்னொருத்தர் திருடிட்டா அவரை நாக்கப்புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும் போல இருக்கும். ஆனா இந்த இடத்துல கிருஷ்ணர் நமக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. நம்மளை கடுப்பேத்தி கத்த வச்சு கெட்ட பேர் வாங்கி தரதுதான் சூழ்ச்சியாளர்களோட இலக்கே. அதுக்கு நாம என்னைக்குமே இடம் கொடுத்துடக்கூடாது. மாறாக நாம தெளிவான சிந்தனை மற்றும் நிதானத்தோட ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது நாம இந்த சவால்கள்ல இருந்து சுலபமா வெற்றி கொள்ளலாம். சரி, கருத்துக்கள்லாம் ஓகே, இத நடைமுறையில எப்படி சாத்தியப்படுத்துறதுன்னு சொல்லுமான்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேக்குது. நாம நம்ம ஆஃபீஸ்க்கு எந்தெந்த வகையில கான்ட்ரிபியூட் பண்றோம், என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கோம்னு எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும். காரணம், பின்னால நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நான் அன்னைக்கு இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு வெறும் வாயால சொன்னா சபையில எடுபடாது. இதுவே நம்ம சாட்சியோட அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டோம்னா அதுல இருந்து சுலபமா வெளிவரலாம். அடுத்ததா கிருஷ்ணர் கீதையில என்ன சொல்லியிருக்காருன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு. அதே மாதிரி நாம நம்மளோட வேலையை மட்டும்தான் பார்க்கணுமோ ஒழிய நம்மளை சுத்தி என்னென்ன சூழ்ச்சிகள் நடக்குது அப்படின்றது இல்லை. தேவையில்லாம புரளி பேசுறவங்கள பத்திலாம் நம்ம நினைச்சே பார்க்கக்கூடாது. ஹையர் அஃபீஷியல்ஸை போலியா வாயால வடை சுட்டு காக்கா பிடிக்கிறவங்க கூடலாம் நம்மளை வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது. மாறாக தர்மத்தின்படி நம்மளோட கடமை என்னவோ, நம்மளோட லட்சியம் என்னவோ அதுபடி மட்டும்தான் நம்ம செயல்படணும். பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கிற அடுத்த விஷயம் பற்றின்மை. பற்றில்லாம வாழணும்னா எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கணும்ன்ற அர்த்தம் இல்லை.
தனக்குள் இருக்கும் சுதந்திரம்னு அர்த்தம். இந்த பற்றின்மையை நம்ம வேலை செய்யற இடத்துல கடைபிடிச்சோம்னா நம்மளோட உண்மையான மதிப்பு மற்றவங்களோட பார்வையில இல்லை அப்படின்ற புரிதலுக்கு வரலாம். உங்களை சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகள்லாம் வாழ்க்கை விளையாட்டோட ஒரு அங்கம் மட்டும்தானோ ஒழிய நம்ம மொத்த வாழ்க்கையுமே இப்படிதான் போகும் அப்படின்ற தவறான எண்ணத்துக்குள்ள தள்ளப்பட மாட்டீங்க. இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுவோம். நம்ம பாஸ்க்கு புரளி பேசுறவங்கள மட்டும்தான் பிடிக்குதுன்னா என்ன பண்றது? ஏன்னா இந்த கட்டத்துல தான் பெரும்பாலான உழைச்சி முன்னேற நினைக்கும் நபர்கள் மனசு வெறுத்து போயிடுறாங்க. இந்த பிரச்சனைக்கும் கிருஷ்ணர் 3 உத்திகளை சொல்லியிருக்காரு. முதல் உக்தி, யார் என்னை பத்தி எப்படி பேசினாலும் பரவாயில்ல, நான் சின்சியரா பண்ற ஒர்க்கே நான் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத மற்றவங்களுக்கு காட்டும்னு நினைச்சிங்கன்னா இல்ல, அது உண்மையிலேயே அப்படி ஒர்க் ஆகாது. நீங்க பண்ற ஒர்க்கு மற்றவங்களுக்கும் தெரியிற மாதிரி ப்ரெசன்ட் பண்ணணும். அதை பத்தி மற்றவங்க கிட்ட பேசணும். இந்த மாதிரி இடங்கள்ல பேசினா மட்டும்தான் நம்மளோட இடத்த நம்மளால தக்க வச்சுக்க முடியும். இரண்டாவது உக்தி, பார்ஷியாலிட்டி பார்க்குற பாஸ் கிட்ட நமக்கு சாதகமா அவர் பேசுவாருன்ற நியாயத்தை எதிர்பார்க்கவே கூடாது. அதுக்கு பதிலாக நம்மளோட நல்ல பேரையும் ஸ்கில்ஸையும் படிப்படியாக வளர்த்துக்கிட்டே வரணும். ஏன்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இது நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மூன்றாவது உக்தி, குருக்ஷேத்திர போர்ல கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட எல்லா போரும் தர்மத்தின்படி தான் நடக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அதே போல நம்ம வேலை செய்யற இடம் நம்மளோட வளர்ச்சியவும் சுயமரியாதையும் ஒரு அளவுக்கு மேல சோதிச்சுதுன்னா அந்த இடத்த விட்டு நீங்கிறது தான் புத்திசாலித்தனம். நான்காவது உக்தி, பார்ஷியாலிட்டி பார்க்குற பாஸை காக்கா பிடிச்சி காரியம் சாதிக்கிற நபர்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நாட்கள் போக போக இவங்களோட தவறான முறையில வேகமா வரும் வளர்ச்சி மற்றவங்களோட ஈகோவை இவங்க மேலேயே திருப்பி விட்டுரும். சமயம் வரும்போது இவங்க அவங்கள பத்தி புரளி பேசி பாஸோட மைண்ட் செட்டை மாத்தி இவங்களுக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு பாதகமாகவும் பண்ணிடுவாங்க. கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான்ற மாதிரி அவங்க எப்படி ஒரு ஆளை கீழே தள்ளி விடுறதுக்கு ஒரு உக்தியை பயன்படுத்தினாங்களோ அதே உக்தி அவங்களுக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிரும். இதே மாதிரி இந்த சைக்கிள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா எப்போ ஒரு மனுஷன் தர்மத்தின்படி நடந்து தன்னோட திறமைகளை வளர்த்து பற்றின்மை குணத்தோட உழைக்கிறானோ அவன் உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் அவனால பொழைச்சிக்க முடியும். உங்ககிட்ட சூழ்ச்சி பண்றவங்க கிட்ட பதிலுக்கு பதில் கத்தி சண்டை போட்டு ஒண்ணுமே ஆக போறதில்ல. அப்படி பண்ணா உங்க ஆஃபீஸ் நேரத்தையும் தாண்டி உங்க பர்சனல் நேரங்கள்லயும் அவங்கள பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் சூழ்ச்சியாளர்களோட வெற்றி. உங்களை நிம்மதி இல்லாம பண்றதுதான் அவங்க வேலையே. ஆனா இப்படி பண்றதுக்கு பதில் நீங்க தெளிவா நிதானமா பிரச்சனைகளை எதிர்கொண்டீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறவங்களே உங்களை பாராட்டுவாங்க. உங்களை பார்த்து அதே மாதிரி நாமளும் இருக்கணும்னு இன்ஸ்பயரும் ஆவாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த மாதிரி பாலிடிக்ஸை நாம குரு மாதிரி பார்க்கணும். ஏன்னா அது இல்லாம நம்மளால இந்த அளவுக்கு பக்குவத்தை வளர்த்துக்க முடியாது, வாழ்க்கை பாடங்களை கத்திருக்கவும் முடியாது. எல்லா சவால்களும் நம்ம வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்புகள் தான். அதனால ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்கறதுக்கு பதில் இந்த பிரச்சனையிலேருந்து நாம என்ன வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிட்டோம்ன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு மாற்றமே விஷமா இருக்கிறத கூட வெற்றியா மாற்றும். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மீண்டும் மீண்டும் அழுத்தி சொன்ன விஷயம் இதுதான். நாம செய்யற ஒவ்வொரு செயல்களும் இந்த பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி வேலை பார்க்குற இடங்கள்ல பொய் ஜெயிக்கிற மாதிரி தோணலாம். ஆனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். அதனால கர்மா மேல நம்பிக்கை வச்சு மனசை ஒருநிலைப்படுத்தி உண்மையா உழைங்க. உங்களுக்கான வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் நிச்சயமா உங்களை தேடி ஒரு நாள் வந்தடையும். ஸோ மக்களே, உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.